அனைவருக்கும் மறு அனைவருக்கும் வணக்கம். Ambur Karumariamman கோயில் நான் உங்கள் அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் எங்கள் திருக்கோயில் சார்பாக பணிவான வணக்கம். இப்போ எதுக்காக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, Ambur Karumariamman திருக்கோவிலில் வாராகியம்மன் திருக்கோவில் திருப்பணி ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த திருப்பணிக்கு உதவிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் எங்கள் திருக்கோயில் சார்பாக ப நன்றிகள் பல. அது மட்டும் இல்லாமல் ஆதிபராசக்தி கருமாரியம்மனோட திருவருள் துணை கொண்டு அனைவரும் நலமுடன் வாழ, மகிழ்ச்சியுடன் வாழ பிரார்த்திக்கிறோம். இந்த திருப்பணிக்காக உதவிய அன்புள்ளங்களுக்கு எவ்வளோ நன்றிகள் சொன்னாலும் மிகையாகாது. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் வந்து கொத்தனாராக இருந்து எவ்வளோ நம்ம கோயிலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம திருக்கோவிலுக்கு இப்போ இன்னும் மேலும் பணிகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த திருப்பணிக்காக உங்களாட்ட ஈன்ற பொருள் உதவியோ பண உதவியோ கொடுத்து எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் கருமாரியம்மன் திருவருள் துணை கொண்டு பல்லாண்டு வாழ வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த புனிதமான காரியத்தில் உங்களோட பங்கீடும் இருக்கணும்னு எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் கருமாரியம்மன் ஆசியோடு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.